போட்டோ எடுத்துட்டியா? நல்லா கேமராமேன் ஆகிட்டப்பா.
அன்பார்ந்த தோழர்களே, இன்றைய காலமானது பிரதமர் மோடி தலைமையிலான அரசு இந்துக்களுக்காக அரசு என்று கூறிக்கொண்டு இன்று இந்துக்கள் கோயில்களில் பயன்படுத்தும் சூடம், பத்தி, சாம்பிராணி ஆகியவற்றுக்கெல்லாம் ஜிஎஸ்டி என்ற முறையில் வரியை விதிக்கிறார்கள். இன்னைக்கு பூண்டு விலை 600 ரூபா, 700 ரூபாங்கிறாங்க. இப்படி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய சுமையை சுமத்தும் மோடி அரசை கண்டித்து இன்று ஈரோடு மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மௌன போராட்டத்தை நடத்துகிறோம்.
இதுதான் மோடி அரசின் 10 ஆண்டு கால சாதனைகள்.
Okay okay.
Photo.
பிரபு, ஒரு நிமிஷம் அதை பிடிச்சிட்டு அவனை ஒரு நிமிஷம்.
அது வரைக்கும்
அப்படியே வீடியோ மட்டும்.
போட்டோ எடுத்து.
அப்படியே சும்மா பிடி, சீக்கிரம்.